Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் யாசிர் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ இன்னைக்கு அண்ணாமலை வந்து திடீர்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறார். முன்னாள் பாஜகவுடைய மாநில தலைவர், தற்போது என்னன்னு தெரியல. அவர் வந்து இந்த விஷயத்தை நான் விட மாட்டேங்க, உடும்பு இப்படியா பிடிச்சிருக்கிற, யார் அந்த சார்னு தெரியாம விட போறது இல்லை, பாருங்க ஆதாரம் அப்படின்னு சொல்லி நிறைய கால் பேசின அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு சொல்றாரு. வந்து போலீஸோட gnanasekaran வந்து பேசியிருக்கிறாரு, அதிகாரியோட பேசியிருக்கிறாரு, அது மாதிரி கோட்டூர்புரம் சண்முகம் வந்து இவருக்காக பேசியிருக்கிறாரு, அவர் திமுக காரரு. ஒரே கட்சிக்காரங்க பேசிக்கிறாங்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா அவர் வந்து மா சுப்பிரமணியத்துக்கு கால் பண்ணி பேசுறாரு, மாசு இவருக்கு பேசுறாரு, அப்புறம் உயர் அதிகாரியோட வந்து சண்முகம் பேசுறாரு. இப்படி வந்து தொடர்ந்து வந்து இவருக்காக இந்த விவாதங்கள் நடந்திருக்குது, உரையாடல்கள் நடந்திருக்குது. அப்படின்னா அவர் கோட்டூர்புரம் சண்முகத்தை விசாரிக்கணும், மா சுப்பிரமணியத்தை விசாரிக்கணுங்கிற அளவுக்கு வந்து அந்த பிரச்சனையை வந்து ரொம்ப தீவிரமான பிரச்சனை என்பது போல பேசுறாரு. எப்படி பார்க்குறீங்க?
2026 தேர்தல் வரைக்கும் யார் இந்த சார் அப்படின்றத சொல்லியே ஓட்டிடலாம், திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றத இந்த ஒரு வழக்கை காட்டியே வந்து திமுக மீது ஒரு சாயத்தை பூசி விடலாம் என்று ஒரு கனவு கண்டாங்க அதிமுகவும் பாஜகவும். அந்த கனவின் மீது மண்ணள்ளி போட்டதுனால 5 மாதத்திற்குள்ளே தீர்ப்பு வந்து கிடைத்து அவருக்கு தண்டனை வந்து கிடைத்ததுனால இப்ப என்ன செய்வது என்று தெரியாம மறுபடியும் யார் அந்த சார் அப்படின்ற கூற்றை வந்து திருப்பி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை இதுவரை காட்டிய எந்த ஒரு ஆதாரமுமே அவர் சொன்னபடி நடந்திருக்கா? அதாவது அவர் வந்து வாட்ச் பில் காட்டுறேன் அப்படின்னாரு, அதுவுமே ஒழுங்கா இல்லை. கோவையில என்ஐஏ வந்து விசாரிக்கணும், அது வந்து ஒரு ISIS தீவிரவாதி தாக்குதல்னாரு, அதுவும் உண்மை இல்லைன்னு ஆயிப்போச்சு. இப்ப மறுபடியும் வந்துட்டு ஒரு வீடியோ நான் வெளியிட்டிருக்கேன் பாருங்க, CDR என்ற கால் ரெக்கார்டு ஆப்ஷன்லாம் இருக்கு, அதெல்லாம் பாருங்க அப்படின்றாரு. அதுவும் உண்மை இல்லை என்பது அவருடைய அந்த வீடியோ வச்சே நம்மளால அம்பலப்படுத்த முடியும். அவர் என்ன சொல்றாருன்னா, டிசம்பர் 23ஆம் தேதி இரவு அந்த சம்பவம் நடக்குது, காவல்துறை சொல்வதை போல 8:52க்கு பிளைட் மோட்ல தான் அவருடைய போன் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு, ஒத்துக்கிறாரு. ஆனா இது ஆரம்பத்துல ஒத்துக்கிறல. அதாவது பிளைட் மோட்ல இருந்துச்சு, அது வந்து யார்கிட்டயும் அவர் போன் பண்ணல, போன் பண்ண மாதிரி நடிச்சாரு அப்படின்னு சொல்லி காவல்துறை விளக்கம் கொடுத்த போது அதை அண்ணாமலையோ அல்லது அதிமுக தரப்போ பாஜக தரப்போ யாருமே நம்பல. பிளைட் மோட்லாம் இல்லை, இவங்க பொய் சொல்றாங்க அப்படின்றத வச்சாங்க. இன்னைக்கு அண்ணாமலையே அது ஒப்புக்கொண்டார். ஆமா
அதை வச்சுதான் யார் அந்த சாருங்கிற கேள்வியே வந்தது இல்லையா? அதை வச்சு
ஆமா, அதுதான் யார் இந்த சார்னா போன் போட்டது அந்த சாருக்கு தான் போன் பண்ணாங்க அப்படின்றத இப்ப அண்ணாமலை போட்டு உடைச்சிட்டாரு. அப்ப சொன்னது நாங்க பொய் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே அதுல உடைச்சிட்டாரா. இப்ப என்ன சொல்றாரு அவர்னா, 8:52க்கு பிளைட் மோட்ல இருந்து 8:55க்கு அவர் எடுத்துறாரு. பிளைட் மோட்ல இருந்து எடுத்துட்டு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு கால் பண்றாரு. அதுக்கப்புறம் 9:01க்கு அந்த காவல்துறை அதிகாரி மீண்டும் இவருக்கு கால் பண்றாருன்றாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு குற்றத்தை செஞ்ச ஒரு குற்றவாளி நேரடியா போலீஸ்க்கே போனை போட்டு நான் அப்படி ஒரு குற்றம் செஞ்சிருக்கேன் கண்டுக்கிறாம விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவானா? என்ன சொல்ல வர்றாரு அண்ணாமலை இதுல இருந்து? அவர் காவல்துறைக்கு போன் போட்டு இந்த மாதிரி அண்ணாமலை நிலையத்துல ஒரு சம்பவம் நடந்துருச்சு, வழக்கம் போல கண்டுக்கிறாதீங்கன்னு சொல்லதாக சொல்ல ஒரு மேலோட்டத்தை உருவாக்க நினைக்கிறார் அண்ணாமலை அப்படின்றது புரிஞ்சுக்கிற முடியுது. அப்ப அதுவும் அடிபட்டு போயிருது. அதுக்கப்புறம் இதுல ரொம்ப ஒரு காமெடியான ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்த நாள் நடந்த சம்பவம் அப்படின்ற பேர்ல இவர் ஒரு பட்டியல் போடுறாரு. காலையில 7:27ல இருந்து 4:01 வரைக்கும், மாலை 4:01 வரைக்கும் பேசிட்டு இருந்தா அந்த 1 27 இப்படி எல்லாம் பண்றது காரணம் என்னன்னா, நம்ம சொல்றதை மக்கள் நம்பணும் அப்படின்றக்காண்டி அண்ணாமலை பயன்படுத்தக்கூடிய, அதாவது வழக்கம் போல பொய்யவே வந்து உண்மையா பேசக்கூடிய அந்த தந்திரம், அதை பயன்படுத்துறாரு அண்ணாமலை. ஆனா இதுல அவர் என்ன சொல்றாரு, 8:30க்கு இந்த வட்ட செயலாளராக இருக்கக்கூடிய திமுகவுடைய சண்முகம் வந்து போன் பண்றாரு மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு. அதே போல 8:32க்கு இன்னொரு முறை போன் பண்றாரு. 2 தடவை மா சுப்பிரமணியனும் அதே போல அந்த செயலாளராக இருக்கக்கூடிய சண்முகமும் பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா,
8:30க்கு ஒரு முறை கால் பண்ணாருன்னு சொல்கிறாரு, மறுபடியும் 8:32க்கு பேசுகிறதா சொல்கிறாரு. எப்படி 2 நிமிஷத்துக்குள்ள 2 தடவை கால் பண்ணியிருக்க முடியும்? 2 நிமிஷத்துக்குள்ள என்ன பேச முடியும்?
இப்பெல்லாம் வந்து நிறைய விழிப்புணர்வு மெசேஜ் எல்லாம் போன் ரிங்லயே வந்து கேக்குது.
2 நிமிஷத்துல.
இப்படி வந்து என்ன விஷயத்தை பேசியிருப்பாங்கன்னு அண்ணாமலை சொல்ல வர்றாரு அப்படின்றத அண்ணாமலைட்டே கேட்கிறேன். ஒரு தடவை கால் பண்ணி 2 செகண்ட்ல பேசினா கூட ஹலோவோட தான் பேச முடியும். ஆனா இவங்க 2 முறை போன் பண்ணி 2 தடவை பேசியிருக்கான்றாரு. அது போக 8:34க்கு மறுபடியும் gnanasekaran கிட்ட சண்முகம் பேசுறாருன்றாரு. அப்போ 8:30க்கு ஒரு முறை மா சுப்பிரமணியிடம் சண்முகம் பேசுறார். 8:32க்கு அதே சண்முகம் மா சுப்பிரமணியிடம் மறுபடியும் பேசுறார். மறுபடியும் வந்து 2 செகண்ட்லயே பாத்தீங்க அப்படின்னா gnanasekaran போய் பேசுறாரு. எப்படிங்க லாஜிக்கு? ஒரு 4 செகண்டுக்குள்ள 3 கால்களை எப்படி பண்ண முடியும்? யாராலையுமே பண்ண முடியாது. ஜியோவை வைத்திருக்கக்கூடிய அம்பானி நினைச்சாலும் அது முடியாது. அப்ப எப்படி இந்த நடந்துச்சு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு? அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பித்தலாட்டத்தை அந்த அண்ணாமலை வந்து உருவாக்க நினைக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, மே 16ஆம் தேதி சிபிசிஐடி ஒரு 2வது எஃப்ஐஆர் போடுறாங்க, அந்த எஃப்ஐஆர் ரகசியமா வச்சிருக்கிறாங்கன்றாரு. அப்போ இவருக்கு என்ன தேவை? ஒரு பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட ஒரு குற்றவாளி சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு, பாலியல் வழக்கு அப்படின்னாவே எஃப்ஐஆர் லீக் பண்ணக்கூடாது. ஒன்றிய அரசுடைய தவறுனாலதான் முதல் எஃப்ஐஆர் லீக் ஆகுது. அப்ப அண்ணாமலை என்ன கேட்கிறாருன்னா, ஏன் இரண்டாவது எஃப்ஐஆர் நீங்க வந்து ரகசியமா வச்சிருக்கிறீங்க, அதையும் வெளியிடுங்கன்றாரு. அப்போ திட்டமிட்டு முதல் எஃப்ஐஆர் இவங்க தான் வெளியிட்டாங்களா அப்படின்ற கேள்வி இப்ப நிரூபணமாகுதா? எதற்கு ரகசியமா வச்சிருக்கிறீங்க, வெளியே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்வதன் மூலமாக முதல் எஃப்ஐஆருமே இவர்கள் தான் திட்டமிட்டு லீக் பண்ணிருக்கிறாங்க, அங்க டெக்னிக்கல் கிளிச்சுன்னு இவங்க சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்றது அண்ணாமலையுடைய வாதத்தை வைத்து நான் கேள்வி கேட்க விரும்புறேன். அப்ப அண்ணாமலையுடைய இப்போ இந்த யார் இந்த சாரை நான் விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன், கேள்வி கேட்பேன் அப்படின்றதெல்லாம் இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அதாவது காவல்துறை டிசம்பர் 23ஆம் தேதி சம்பவம் நடக்குது, 24ஆம் தேதி அவரை கைது பண்றாங்க மாலையில, திரும்ப அப்படி விட்டுறாங்களாம், வெளியே விட்டுறாங்களாம், ஆதாரத்தை போய் gnanasekaran அளிக்கிறாராம், பின்பு 25ஆம் தேதி தான் வந்து கைது பண்றாங்களாம். எதற்காக இடையில விட்டீங்க, எந்த ஆதாரத்தை அவர் அழிச்சாருன்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தை இவர் நாசுக்காக என்ன சொல்ல வர்றாருன்னா, சிசிடிவி வேலை செய்யவில்லை அண்ணா பல்கலைக்கழகத்துல அப்படின்றத அதன் பின்பு சொல்றாங்க. அப்படின்னா இவர் என்ன பண்றாரு, gnanasekaran வெளியே வந்தோடனே இப்ப சிசிடிவி அழிச்சிட்டாரு அப்படின்றதான் இவருடைய இதா இருக்கு. அப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல சிசிடிவி அழித்ததுக்கு யார் குற்றவாளி? வேந்தராக இருக்கக்கூடிய ஆளுநர், அவர் வந்து நியமித்த அந்த பதிவாளர், அந்த பதிவாளர் தானே குற்றவாளி, அவர் தானே அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பொறுப்பாளி. அப்ப ஆளுநர் ரவியை இந்த வழக்கில் விசாரிக்க வேண்டும் என்று அண்ணாமலை சொல்ல வர்றாரா? சுப்பிரமணியனை விசாரிக்கணும் ஒரு போன் பண்ணது அப்படின்னா ஆளுநர் ரவியை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்வதுல இருந்து எடுத்துக்கொள்ள முடியுமா? சரி, இதெல்லாம் விட்டுருங்க. இந்த கால் ரெக்கார்ட் காப்பி உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு, எப்ப கிடைச்சிச்சு? இந்த வழக்கு என்பது 5 மாசம் நடந்துச்சுல. 5 மாசத்துல நீங்க என்ன பண்ணீங்க? இந்த பிரச்சனை நடந்த உடனேயே எப்படி கொந்தளிச்சிங்க, எஃப்ஐஆர் லீக் பண்றீங்களே, வெக்கம் இல்லையா, நான் என்னை நானே சாட்டையால் அடிக்க போறேன், நான் இனிமே செருப்பு போட மாட்டேன் அப்படின்லாம் சொன்னீங்கல்ல. சாட்டையால சொன்ன மாதிரியே அடிச்சுக்கிட்டீங்கல்ல, 6 முறை அடிச்சீங்க. சரி, இப்போ உங்களுக்கு அந்த கால் ரெக்கார்டு உண்மையிலே கிடைச்சிருந்துச்சுன்னா அந்த மாணவிக்காக நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உடனடியாக காவல்துறையிட்ட போய் கொடுத்துருக்கணும். சரி, காவல்துறை மேலதான் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, காவல்துறை gnanasekaran ஐ ஒரே நாள்ல கைது பண்ணிட்டாங்க. அதன் பின்பு சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து அந்த வழக்கை எடுத்து தனியாக அவங்களே 3 SIT அதிகாரிகள் போறாங்க. 3 பேருமே பெண் IPS. அப்ப 3 பெண் IPS கிட்ட போய் அண்ணாமலை போய் கொடுத்துருக்கலாம்ல. நேரடியா உயர்நீதிமன்றம் தானே விசாரிக்குது. இல்ல உயர்நீதிமன்றத்துக்கே நேரடியா அந்த விசாரித்த நீதிபதி கிட்ட போய் கொடுத்துருக்கலாம்ல. ஏன் எதுவுமே பண்ணவே இல்லை? அப்ப அந்த மாணவி உங்களுடைய தங்கை, நான் அந்த தங்கைக்காக சாட்டையில அடிக்கிறேன், அந்த தங்கைக்காக செருப்பு போட மாட்டேன் என்று பேசிய அண்ணாமலை தன்னிடம் இவ்வளவு டீட்டெயில் இருப்பதை 5 மாத காலத்திற்குள் கொடுக்காம தீர்ப்பு வெளியான பிறகு கொடுப்பதுடைய அந்த நோக்கம் என்ன? அப்ப இவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வந்து நேர்மையா விசாரிக்கப்பட்டு 30 ஆண்டுகள் தண்டனை வந்து கொடுக்கப்பட்டாச்சு. இப்போ அந்த பொறுத்து கொள்ள முடியல. எப்படி இவங்க வந்துட்டு அங்க பொள்ளாச்சி வழக்கு மாதிரி பிரம்மாண்டமா இருக்கும், அந்த குற்றவாளிகளை காப்பாற்றுறதை போல அதிமுக எப்படி காப்பாற்றுச்சோ அதே போல திமுக காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல யோசித்தாங்க. ஆனா அது எதுவுமே நடைபெறாம குற்றவாளியை திமுக கைது பண்ணி அவருக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்க சொல்றாங்க. ஆனா கேக்குறேன், மா சுப்பிரமணியன், சண்முகம், காவல்துறை அதிகாரி மாறி மாறி போன் போட்டாங்கன்றாங்கல்ல. அப்போ இப்ப வந்து கோர்ட்ல விசாரணை நடக்கும் போது நீதிபதி கிட்ட போயிட்டு தமிழ்நாடு அரசுடைய பெண் அரசு வழக்கறிஞர், அவரும் பெண் தான், இந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாங்கன்னா அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும், சாதாரண தண்டனை எல்லாம் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து gnanasekaran வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கலாம்ல. இல்லைங்க, இந்த சார் யாரு தெரியுமா, இவர் தான், நான் வந்து மா சுப்பிரமணியன்ட்ட பேசினேன், சண்முகத்திட்ட பேசினேன், என் கால் ரெக்கார்டை பாருங்க, நீதிபதிட்ட சொல்லியிருக்கலாமே, ஏன் அந்த பெண் விசாரணை செஞ்ச IPS அதிகாரிட்ட சொல்லலாமே. அப்ப எதுவுமே நடக்கல அப்படின்றப்ப அண்ணாமலை வழக்கம் போல ஒரு பொய்யை அவிழ்த்து விட்டிருக்கிறார். அந்த பொய்யை வந்து இது தேர்தல் வரைக்கும் கொண்டு போலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அது நடக்காது. ஏன்னா இதுல இன்னொரு விஷயம் மிக முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இதுல வந்து நீதிமன்றத்தோட இவங்க விளையாடுறாங்க. நீங்க வந்து அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி தண்டனை கொடுத்தாச்சு, தீர்ப்பு கொடுத்தாச்சு, ஆனாலும் திமுக காப்பாற்றுகிறது யார் இந்த சார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதே போல நயினார் நாகேந்திரனும் இல்ல இன்னும் நிறைய குற்றவாளிகள் இருக்கிறாங்க, இன்னும் விசாரிக்கல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. அண்ணாமலை இன்னைக்கு வீடியோ போட்டு கேள்வி கேட்கிறாரு. அப்போ நீதிமன்ற தீர்ப்பை மீறி இவங்க பேசுறாங்க. இதற்கே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போடணும். நீதிமன்றம் தாமாக முன் வந்து இவர்களை கண்டிக்க வேண்டும். இவர்களை வந்து கைது செய்து கூட, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, 3 IPS அதிகாரிகள் இருக்காங்களே SIT குழு, அண்ணாமலையை கைது பண்ணுங்க. கைது பண்ணி விசாரிச்சு அந்த கால் ரெக்கார்ட்லாம் இது பண்ணி அவர்கிட்ட வாக்குமூலம் வாங்குங்க. வாக்குமூலம் வாங்கினா தெரிஞ்சு போக போகுது. ஒண்ணு அதை பண்ணணும், இல்லையா அண்ணாமலை தான் சொன்னது பொய் என்று ஒப்புக்கொண்டு போயிடணும். இதுதான் இந்த சம்பவத்துல நான் பார்க்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா அவர் இப்ப நீங்க அந்த டைம் எல்லாம் வச்சு அதை உடைச்சு பேசுறீங்க. ஆனா அதே நேரத்துல அவர் சண்முகம் பேசியிருக்கிறாரு, அவர் வந்து திமுகவுடைய ஒரு நிர்வாகி, கோட்டூர் நிர்வாகி அப்படின்னு சொன்னா அவர் வந்து மாசுவோட பேசியிருக்கிறாரு. அவர் ஒரு தென் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் என்றாலும் கூட அமைச்சராகவும் இருக்கிறாரு. அப்ப அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க. என்ன பேசுனீங்க? இப்போ அவர் சொன்னது பேசியிருக்கிறாங்க, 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 இப்படிதான் எல்லாமே சொல்லியிருக்கிறார். இவர் இவரோட பேசினார், அவர் இவரோட பேசினார், அவர் இவரோட பேசினார். என்ன பேசினாங்க? அது இவரை காப்பாத்துறதுக்கு தான் பேசினாங்களா அல்லது வேற எதுவும் பேசினாங்களா? அது என்ன அப்படின்றது ஒன்றும் கிளாரிட்டி இல்லாம இருக்குது.
இல்ல, ஆக்சுவலா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இதுல திமுக வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றத நிறுவ முயல்றாரு. இது வந்து அதிமுக ஆட்சி காலமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பொள்ளாச்சி வழக்குல வந்து கைது செய்யப்பட்ட அருள் உள்பட பல்வேறு நபர்களை அவங்க வந்து அதிமுக நிர்வாகி என்று தெரிந்து அந்த அரசு வந்து காப்பாற்ற நினைச்சிச்சு. அவங்க வந்து எந்த அளவுக்கு காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு காப்பாற்றினாங்க. ஆனா இந்த அரசு அப்படி இல்லை. முதலமைச்சரே நேரடியா ஒரு அறிக்கை விட்டாரு. என்ன தெரியுமா, திமுக அனுதாபிதான் அவரு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. இப்ப வந்து நாங்க வந்து திமுகவே இல்ல அப்படின்னு சொல்லி வாதம் வைக்கல. திமுக அனுதாபிகள் ஏராளம் பேர் இருக்கிறாங்க, அவங்க அமைச்சரை வந்து சந்திக்கிறாங்க. ஆனாலும் நடவடிக்கை இங்க எடுக்கப்பட்டுச்சா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்ப நான் தான் திருப்பி கேட்கறது என்னன்னா, ஞானசேகரனுக்கு எதிராக இந்த அரசு திமுகவும் அரசும் மாறும்போது gnanasekaran ஏன் வந்து வாக்குமூலத்தை கொடுக்கல? ஏங்க அவருக்கு 30 வருஷ தண்டனை கொடுக்கும் போது பரவாயில்ல ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாரா? அப்ப வந்து வாக்குமூலத்தை கொடுத்துருக்கணும்ல. அதன் பின்பு இவர் வந்து இவ்வளவு இங்க பேசினாங்க அங்க பேசினாங்க அப்படின்னா திமுக அனுதாபியாக ஒரு வேளை பேசி இருக்கலாம். ஆனா இவர் சொல்ற டைமிங் கணக்கெல்லாம் பார்த்தோம்னா பேசியிருக்க ஹலோ சொல்லியிருக்கவே முடியாது அப்படின்றது தெரியுது. அப்ப திமுக இங்க அவர் தன்னுடைய கட்சியை சேர்ந்தவர் இல்லை, அவர் அனுதாபி இல்லை அப்படின்ற வாதத்தை வைக்கவே இல்லை. அவங்க அனுதாபி அப்படின்றத விசாரணையின் ஆரம்ப கட்டத்திலே சொல்லிட்டாங்க. யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்தாங்க. அதன்படியே அவரை கைது பண்ணாங்க. அந்த விசாரணை என்பது சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு போனாலும் இதை வந்து அந்த உயர்நீதிமன்ற விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுத்தால் மட்டும்தான் 5 மாசத்துல தீர்ப்பு கிடைக்கும். அரசு நினைத்துச்சுன்னா தள்ளி போடலாங்க. ஒரு கோர்ட்ல ஒரு வழக்கு வருது, அரசு வழக்கறிஞர் இன்னைக்கு ஆஜராகலைங்க, வேற ஒரு வழக்குக்கு போயிருக்கிறாரு, ஒரு வாய்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி எத்தனை வாய்தா வாங்கலாம்? அதே போல குற்றவாளி தரப்பு வாய்தா வாங்கலாம்ல. இவர் சொல்றாருல்ல இன்னைக்கு மா சுப்பிரமணியன், சண்முகம் இவங்க எல்லாம் காப்பாற்ற நினைத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா, உண்மையிலே இவரை காப்பாற்ற நினைத்திருந்தால் வாய்தா மேல வாய்தா வாங்கி பொள்ளாச்சி வழக்கை போல பல வருடங்கள் நடத்தி இருக்கலாம். ஆனா 5 மாதத்துல வந்து தீர்ப்பே வந்திருக்கு. அதுவும் அந்த வாதங்கள் அத்தனையுமே ஞானசேகரனுக்கு எதிராக திமுக அரசு வழக்கறிஞரே வாதிட்டு இருக்கிறாரு. முழுக்க முழுக்க பெண்கள், 3 IPS அதிகாரிகளும் பெண்கள், வாதிட்ட வக்கீலும் பெண், நீதிபதியும் பெண், முழுக்க முழுக்க பெண்களால் உருவான ஒரு கூட்டணியால இந்த தீர்ப்பு என்பது உருவாக்கப்பட்டிருக்கு, ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்படின்றப்ப அதை எப்படி திமுக காப்பாற்றியதுன்னு இவர் சொல்றாரு. அப்ப ப்ரூஃப் என்ன? வெறும் போன் காலை மட்டும் வச்சு பண்ண முடியாது, இதை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க திமுகவே இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்காத போது போன் கால் பேசினார் அப்படின்றதெல்லாம் ஒரு ப்ரூஃபாக இருக்க முடியாது. அந்த போன் காலை உண்மையிலே திமுக மீது தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும், திமுக அரசை அம்பலப்படுத்த வேண்டும், மா சுப்பிரமணியனை விசாரிக்க வேண்டும் என்று அண்ணாமலை நினைத்திருந்தால் முன்பே போய் கொடுத்திருக்கணும். ஆனா முன்பே போய் கொடுக்கல. அப்போ இதுலயே அண்ணாமலையோடைய அந்த வாதம் என்பது அடிபட்டு போயிருச்சு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ஓகே, இப்போ ஆதாரம் இருந்தது அப்படின்னா நீங்க வெளியே பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. தீர்ப்பு வந்துருச்சு, நீங்க வெளியே பேசுறது பிரயோஜனம் இல்லை. அக்கறை இருந்தா நீ முன்னாடியே கொடுத்துருந்துருக்கணும். நீ அப்ப கொடுக்கலன்ற போதே உனக்கு அதுல அக்கறை இல்லைன்னு தெரியுது அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். மேற்கொண்டு மேல்முறையீடு போகும்போது அதுல கூட நீங்க வந்து உங்களுடைய ஆதாரங்களை மேற்கொண்டு சமர்ப்பிக்கலாம். அது என்னவோ அது ப்ரொசீஜர். அது தலைவராக அல்லது அடுத்தது ஒரு தலைவராக வருவாரா மாட்டாராங்கிற குழப்பம் இருந்த நேரத்துல அவர் வந்து சாட்டையில அடிச்சுக்கிட்டாரு, போராட்டம் நடத்தினாரு, கவனம் ஈர்ப்புக்காக செஞ்சுக்கிறாரு, அப்படி இப்படிலாம் பலதும் சொல்லப்பட்டாலும் கூட நான் வந்து சங்கல்பம் செய்திருக்கிறேன், நான் வந்து உறுதியா இருக்கிறேன், முருகன் மேல வந்து ஆணை, செருப்பு போட மாட்டேன், இந்த விஷயத்தை நான் விட மாட்டேன் அப்படிலாம் வந்து ஒரு பேசினார். அன்னைக்கு அவர் தலைவராக வருவதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த நேரத்துல அவர் செஞ்சாருங்கிறது ஒரு நியாயம் இருக்குது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. அவருடைய நிலைமை அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பதவிக்கு போறாருன்னு சொல்றாங்க, அகில இந்திய பதவிக்கு போறாரு, ஃபியூச்சர் வந்து ரொம்ப பிரைட்டா இருக்குது, அமைச்சரா ஆக போறாரு அப்படின்னு சொல்றாங்க, கர்நாடகாவுக்கு பொறுப்பாளராக போறாருன்னு சொல்றாங்க. இப்படி பல வகையில அவருக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இதை பேசிதான் அவர் வந்து தன்னை பிரபலமாக்கிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னும் போது அக்கறை இல்லாம அப்படி பேசியிருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, நீங்க ஆரம்பத்துல ஒண்ணு சொன்னீங்க, பாஜக மாநில தலைவர் பதவி இருக்கும்போது அவர் பேசினார், இப்ப பதவி இல்லாத போது பேசுறார், அப்ப அக்கறை இல்லாம பேச முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அப்பவுமே அவர் பேசுனது தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான். ஏன்னா அப்போவே அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது தொடங்கிருச்சு. அவங்களுடைய முதல் டிமாண்டே அண்ணாமலையை தன்னை அந்த தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிடணும் அப்படின்றதுதான். அப்ப அண்ணாமலை வந்து தன்னுடைய பதவி, தலைவர் பதவி போயிரும் அப்படின்னு சொல்லி பயந்ததுனாலதான் தன்னுடைய இமேஜை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே வித்தியாசமான போராட்டத்தை பண்ணார். நீங்க எல்லாம் பாலியல் வழக்கு அப்படின்னா ஒரு சாலை மறியல் பண்ணுவாங்க, இல்ல உண்ணாவிரதம் இருப்பாங்க. அதாவது அந்த வழக்கை ஒரு நேர்மையான விஷயங்களை விசாரிக்கணும் அப்படின்றக்காக. எடப்பாடி பழனிசாமி தான் இருந்தாரு. அவர் என்ன போயிட்டு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரா? இல்ல, சாட்டையால அடிக்கக்கூடிய போராட்டம் என்பது இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல நடந்ததே கிடையாது. முதன்முறையாக அண்ணாமலை தன்னைத்தானே சாட்டையால் அடிக்க போறேன்னு சொல்வதற்கான மெயின் காரணமே ஒட்டுமொத்த இந்திய அளவிலும் நம்மை வந்து கவனிக்கணும், நம்ம ஒரு வித்தியாசமான போராட்டத்தை பண்ண போறோம், நேஷனல் மீடியால இருந்து எல்லாருமே வீட்டுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு நின்னாங்களா இல்லையா? அப்போ இப்படி ஒரு தியாகத்தை பண்றாரு, இந்த அளவுக்கு தன்னைத்தானே வருத்தி கொண்டு திமுகவை எதிர்க்கிறார். இவரையா நீங்க பதவியிலிருந்து மாத்த போறீங்க, இவரையா ஒரு பதவியிலிருந்து தூக்க போறீங்கன்ற எண்ண ஓட்டத்தை உருவாக்கணும் அப்படின்றக்காண்டிதான் தன்னைத்தானே சாட்டையால் அடிக்கக்கூடிய போராட்டத்தை அறிவிச்சாரு. அது மட்டுமல்ல, இவருடைய பதவிக்காலம் 2026 தேர்தல் வரைக்குமாவது இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இன்னொரு சவாலையும் அவர் சொன்னாரு. அதாவது திமுக ஆட்சியை அகற்றும் வரைக்கும் நான் செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்றது. அப்போ அட்லீஸ்ட் அது வரைக்குமாவது எனக்கு பதவியை நீடிச்சு கொடுங்க அப்படின்றதான் அவருடைய கோரிக்கை. அதனாலதான் அது வரைக்கும் நான் செருப்பணிய மாட்டேன் அப்படின்னு சொன்னது. ஆனா அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஏற்பட்டு அவர் வந்து இன்னைக்கு தூக்கி அடிச்சிட்டாங்க. அவர் என்ன நினைச்சாரு, தேசிய அளவுல நம்மளுக்கு மிகப்பெரிய பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. என்ன பதவி இது வரைக்கும் கொடுத்துட்டாங்க? வெறும் வந்து பாத்தீங்கன்னா தேசிய பொதுக்குழு உறுப்பினர், இது ஒரு பதவியே கிடையாது. பொதுக்குழுவுல வந்து கலந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பு அழைப்பை கூட வாங்கி ஒரு கிளைச்செயலாளர் கூட போய் கலந்துக்கிற முடியும். அதான் கிளைச்செயலாளர் பொதுக்குழு வருவாரு. சாதாரண ஒரு தொண்டர் கூட பாத்தீங்கன்னா சிறப்பு அழைப்பு எனக்கு கொடுங்க, நான் பொதுக்குழுல கலந்துக்கிறோம்னு சொல்லிட்டு தலைமை கிட்ட கேட்டாங்க அப்படின்னா அவருக்கு வந்து அந்த அனுமதியை கொடுப்பாங்க. அவர் தொண்டரே பொதுக்குழுல போய் கலந்துக்கிற முடியும்ன்றது ஒரு பொதுக்குழு உறுப்பினர்ன்ற ஒரு பதவியெல்லாம் ஒரு பதவியா? அப்ப அப்பயே அண்ணாமலை அப்செட் ஆயிட்டாரு. அப்போ இவரே வந்து என்ன உருவாக்குறா, எதுக்காக இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இவர் வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை கையில் எடுத்தது தன்னை பிம்பப்படுத்துவதற்காகதான்றதுக்கு நான் அந்த வரிசையை சொல்றேன். அதன் பின்பு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தனக்கு ஆந்திராவுல இருந்து எம்பி பதவி கிடைக்க போகுது, தன்னை ஆந்திராவுல இருந்து ராஜ்யசபா எம்பியாக ப்ரொமோட் பண்ண போறாங்க. எப்படி எல்முருகனை வந்து மத்திய பிரதேசத்துல இருந்து எம்பி ஆக்குனாங்களோ அதே போல என்னை ஆந்திராவுல இருந்து எம்பி ஆக்க போறான்னு இவரே இவருடைய ஐடி செல்ல வச்சு ப்ரொமோட் பண்றாரு. ஆனா அந்த எம்பி பதவி அவருக்கு கொடுக்கலன்னு ஆகி போயிருச்சு. அப்ப அதுவும் காலி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அதிமுக இப்ப ராஜ்யசபா தேர்தல் 2025ல அதிமுக சார்பாக தன்னை அவர் வந்து அதிமுக வந்து ப்ரொமோட் பண்ண போகுது எம்பியா, ஒரு சீட் வந்து அண்ணாமலைக்கு தான் அப்படின்றத மீடியாக்கள் மூலமாக தன்னுடைய ஐடி செல் மூலமாக பரப்புறாரு. அப்ப இவருடைய நோக்கங்கள் எல்லாமே பாருங்களேன். முதல்ல அந்த சாட்டை போராட்டத்தின் மூலமாக தன்னை பிரபலப்படுத்தி கொண்டார். அதன் பின்பு ஆந்திராவுல எம்பி பதவி எனக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு தன்னை பிம்பப்படுத்தி கொண்டார். அதன் பின்பு அதிமுக எனக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கும் என்று தன்னை பிம்பப்படுத்தி கொண்டார். ஆனா இது எதுவுமே நடக்கவே இல்லை. அப்போ இன்னைக்கு வந்து செருப்பு கூட நீ போட வேணாம் ராசா, இந்த செருப்பை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அவங்களும் கொடுத்துட்டாங்க. வெக்கமே இல்லாம செருப்பையும் போட்டுக்கிட்டார். உண்மையிலேயே இவர் வந்து செருப்பை கொடுத்திருந்தா என்ன பண்ணிருக்கணும், நான் பதவியில இல்லைனாலும் பரவாயில்ல, திமுக ஆட்சி அகற்றக்கூடிய வரைக்கும் நான் வந்து செருப்பு அணிய மாட்டேன், ஏன்னா இது அந்த மாணவிக்காக நான் எடுத்துக்கொண்ட சபதம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே நீங்க சொல்றீங்க அக்கறை இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? அக்கறை இருந்தால் தான் போட்ட சபதத்துல அவர் மீறி இருக்க மாட்டார்.
செருப்பு இப்ப என்ன பதவி போனா போயிட்டு போகுது, செருப்பு நான் போட மாட்டேங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா செருப்பு வாங்கி போட்டுக்கிட்டாரு. அப்ப இவருக்கு பதவிக்காக தான் செருப்பை போட மாட்டேன் அப்படின்னு சொன்னது இதுல இருந்து அமலப்பட்டு போச்சா? இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா பீகார்ல நிதிஷ்குமாருடைய ஆட்சியை அகற்றக்கூடிய வரைக்கும் நான் வந்து இந்த தலைப்பாகை வந்து அணிஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள பாஜக அமைச்சர், அங்க உள்ள பாஜக தலைவர் வந்து சொன்னார். ஆனா பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாரும் பாஜக கூட்டணி அமைக்கிறாங்க. அமைச்ச உடனே தன்னுடைய தலைப்பாகையை வந்து கொஞ்ச நாள்லயே வந்து கங்கை நதியில மூழ்கிட்டு எடுத்துடுறாரு. என்னையா சவால் விட்ட நிதிஷ்குமார் ஆட்சி அகற்ற வரைக்கும் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கழட்ட மாட்டேன்னு சொன்னே, இப்ப கழட்டிட்டியே அப்படின்னு சொல்லி நிருபர்கள் கேட்கும் போது, இல்ல அது வந்து காட்டாட்சியா இருக்கும் போதுதான், இப்ப அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டு போனார். அது மாதிரிதான் இப்ப அண்ணாமலை மழுப்புறாரு. எல்லாமே இவங்க பண்ணக்கூடிய அத்தனை சவால்களும் சர்க்கஸ்களும் எல்லாமே தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு தானே தவிர உண்மையான அக்கறையோ எதுவுமே இவங்களுக்கு கிடையாது. இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்குல எப்படியாவது இந்த தேர்தல் வரைக்கும் கொண்டு போய் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தரலாம், யார் அந்த சாருன்ற ஒரு தெரியாத ஒரு சாரை காட்டி பிம்பப்படுத்துறதா நினைச்சாங்க. ஆனா இப்ப மறுபடியும் இவங்க யார் அந்த சார் சாருன்னு சொல்ல சொல்ல மக்கள் வந்து கண்டிப்பாக இவர்களை புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா ஒரு தடவை ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு சொல்லும் போது யார் அந்த சார் அப்படின்னா ஒரு கியூரியாசிட்டி, யார் அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம் வரும். ஆனா இவங்க தண்டனையும் வாங்கி கைது செய்யப்பட்டு தண்டனையும் கொடுத்து அவங்க சிறையில அடைச்ச பிறகு கூட மறுபடியும் யார் அந்த சார் அப்படின்னு சொல்றான்னா அப்ப இவனுக்கு உள்நோக்கம் இருக்கு. அவ இவன் வந்து சும்மா யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட விளையாண்டுகிட்டு இருக்கான் அப்படின்றது சாதாரண சாமானிய மக்களுக்கு கூட புரிஞ்சுக்கிற முடியும். அப்ப இவங்களுடைய பிரச்சாரம் என்பது எடுபடாமல் போய்விட்டது என்பதற்காக விரக்தியில் புது புது வீடியோக்களை போடுகிறார்கள். அது மட்டுமல்ல, பாஜக மாநில தலைவராக இருந்த நயினார் நாகேந்திரன் ஒழுங்காக செயல்பட மாட்டாரு அப்படின்ற ஒரு பிம்பத்தையும் ஏற்படுத்த அவர் நினைக்கிறார். இப்போயும் இவருக்கு இந்த பதவி வெறிதான். நான் இருந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த மாதிரி இப்ப பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்ப நயினார் நாகேந்திரன் வந்து திமுகவுக்கு எதிராக எந்த ஒரு பிரச்சாரமே பண்ணுவதில்லை. பாருங்க, நான் இன்னைக்கு கால் ரெக்கார்டெல்லாம் வெளியிட்டுக்கிட்டு இருக்கேன், சிக்கலை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன், வீடியோ போடுறேன், நான் சாமானிய தொண்டனாக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நயினார் நாகேந்திரன்ல பண்ணிருக்கணும், ஏன் பண்ணல? அப்போ அவர் வந்து பதவியில இருந்து எடுங்க, நான் வர்றேன், நான் வந்து அதிமுக கூட எடப்பாடி பழனிசாமி கூட சொல்லுவாங்கல்ல, அணிலாக இருந்து நான் வந்து உங்களுக்கு இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது போன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களோட நான் அணிலாக இருப்பேன் அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த இவர் நினைக்கிறார். இப்பவும் பதவி வெறிக்காக தான் பாத்தீங்கன்னா அந்த வீடியோவை இவர் வெளியிட்டிருக்கிறார் தவிர அக்கறை என்பது கிடையாது அப்படின்றதுதான் என்னுடைய பார்வை.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.